வணக்கம். 12/10/2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி PGTRB நடந்து முடிஞ்சிருக்குது. எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க? நல்லா எழுதுனீங்களா? எக்ஸாம் எப்படி எழுதிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே, காசா பணமா, சும்மா போடுங்க. Tamil compulsory language eligibility test அது எப்படி எழுதுனீங்க? தமிழில் இருக்கக்கூடிய 30 கொஸ்டினும் நம்ம போட்ட வீடியோவில் இருந்து தான் வந்துருக்குது. தமிழ் நீங்கள் பாஸ் பண்ணிட்டாவே பாதி பாஸ் பண்ண மாதிரி உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் ஈஸியாக இருந்தால் நீங்கள் எளிமையாக வேலை கிடைச்சிரும் உங்களுக்கு. தமிழ் 10ஆம் வகுப்பு புத்தகத்துலேருந்து மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அது என்னென்ன ஆன்சர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ 12/10/2025 நடந்த PGTRB பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகம் அதுலேருந்து தான் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஆன்சர் எல்லாமே நான் பேஜ் நம்பரோடு கொடுத்துருக்குறேன். இது எப்படின்னா 2024வது எடிஷன், அதுலேருந்து நான் அந்த பேஜ் நம்பர் கொடுத்துருக்கேன். இது இந்த தமிழ் பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸு டி சீரிஸ் ஒன்று பொறுத்து கேட்பாருங்க. வீசு தென்றல் அப்படின்னா வினைத்தொகை. வீசு தென்றல், வீசும் தென்றல், வீசுகின்ற தென்றல், அது வினைத்தொகை. நன்மொழி, நன்மை குட்டல் மொழி பண்புத்தொகை. அண்ணன் தம்பி, அண்ணனும் தம்பியும் அர்த்தம் இல்லைங்களா, அது உம்மைத்தொகை. அண்ணனும் தம்பியும் வந்தால் எண்ணுமை, இது அண்ணன் தம்பின்றதுனால உம்மைத்தொகை. சாரை பாம்புன்னா இரு பெயரொட்டு பண்புத்தொகை. பாம்புன்றது பொது, சாரை பாம்பு. ஸோ இரு பெயரொட்டு பண்புத்தொகை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி, பேஜ் நம்பர் 41 இருக்குது. 2, இல் நுழை கதிர் என்னும் சொல்லின் பொருளினை தேர்ந்தெடுக்க. பாருங்க, பேஜ் நம்பர் 84 இருக்குது. இல்லத்தில் நுழையும் கதிரவனின் ஒளிக்கற்றை அப்படின்னு சொல்லி பரிபாடலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரியுமா, அதில் இருக்குது இது. 3, வானம் வசப்படும் என்ற பிரபஞ்சனின் படைப்பு வரலாற்று புதினம். அது ஒரு புதினம், சரிங்களா? 2025ஆம் வருஷத்து, அதாவது இந்த வருஷத்து 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் பேஜ் 34 இருக்குது. 4, நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று அளித்த உணவாக சிறுபாணாற்று படை குறிப்பிடும் உணவு. பாருங்க, நெய்தல் நிலம் அப்படின்னாவே கடல் தான், கடலும் கடல் சார்ந்த இடமும். ஸோ அங்கே கண்டிப்பாக மீன் தான் கொடுப்பாங்க. ஸோ குழல் மீன் கறி, அதான் ஆன்சரு. பேஜ் நம்பர் 51 இருக்குது. 5, அரசனின் கல்வி வீரம் செல்வம் புகழ் கருணையை பாடுவது. ஸோ அரசன் கிடையாது, யாராக இருந்தாலும் சரி புகழ் பெற்றவர்களோட கல்வி வீரம் செல்வம் புகழ் கருணை அவங்கள பாடுறது பாடான் திணை அப்படின்னு சொல்லி பேர். பேஜ் நம்பர் 177 இருக்குது. 6, மாறன் தன் நண்பன் இனியனிடம் இந்த மாறன் ஒரு நாளும் நேரம் தவற மாட்டான் என்று கூறுவது, அது என்ன வலு அமைதி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இந்த மாறன்னா யாரோ ஒருத்தனை சொல்கிறது தான் இந்த மாறன், இங்கே இருக்கக்கூடிய மாறன் அப்படின்னு அர்த்தம். ஆனால் அவன் அவனையே சொல்லிக்கிறான் இந்த மாறன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இது வந்து இட வலு அமைதி. பேஜ் நம்பர் 91 இருக்குது. 8, கொற்கையின் அரசனாகவும் புலவராகவும் இருந்தவர். கொற்கை அப்படின்னாவே பாண்டியர்கள் தான், பாண்டியர்களுடைய துறைமுகம். அதனால் புலவராகவும் இருந்தவர் வந்து அதிவீரராம பாண்டியர். கொற்கை அரசனாகவும் இருந்தார், புலவராகவும் இருந்தார் அதிவீரராம பாண்டியர். அது இதிலே இருக்குது, பேஜ் நம்பர் 55 இருக்குது. காசி காண்டம். 9 உந்து வழி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும் செந்தி சுடரிய ஊழியும் பனியொடு இவ்வடியில் இடம்பெற்றுள்ள பண்பு தொகை சொல்லை தேர்க. பண்பு சொல் அப்படின்னா செந்தி. செந்தி பண்புன்னா செம்மையான தீ இல்லைங்களா? செந்தி இதுதான் பண்பு தொகை. செம்மையான தீ புக்கில் அப்படியே இருக்குது, பேஜ் நம்பர் 84 இருக்குது. 10 கோவலன் கண்ணகி கதையை கூறி அடிகள் நீரே அருளுக என்றவர் சீத்தலை சாத்தனார் தான் கோவலன் கண்ணகி கதையை சொல்லி நீங்களே இதை எழுதுங்க, அடிகளே நீரே அருளுக அப்படின்னு சொல்லிட்டு இளங்கோவடிகளை சொன்னார். சொன்னவர் சீத்தலை சாத்தனார். பேஜ் நம்பர் 170 இருக்குது. 11 எட்பாடு என்பது, எட்பாடுன்றது ஞாயிறு மறையும் நேரம். அதாவது எள் கூட்டல் பாடுன்னு பிரிக்கலாம். எள்ளுன்னா ஞாயிறு, பாடுனா மறையும் நேரம், அதுதான் எட்பாடு அப்படின்றது. பேஜ் நம்பர் 145 இருக்குது. எல்பாடு அப்படின்றது ஞாயிறு மறையும் நேரம், அதாவது பிற்பகல் 2 மணிலேருந்து 6 மணி வரைக்கும். 12 அகவற்பாவிற்கு பொருந்தாத நூலை தேர்க. மணிமேகலை, சிலப்பதிகாரம், பெருங்கதை எல்லாமே அகவற்பா தான். இவங்க கேட்குறது அகவற்பாவிற்கு பொருந்தாதது. நாலடியார் பொருந்தாது. நாலடியாரும் திருக்குறளும் வெண்பா. பேஜ் நம்பர் 195 இருக்குது. 13 கண்ணிற்கு காட்சி தராமல் அரியனவாய் இருக்கும் மலரை தேர்க. பேஜ் நம்பர் 46 இருக்குது. இது பலா மலர். செய்திகளை படித்து வினாக்களுக்கு விடை தருக அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, அதில் இருக்குது இது. பூ உண்டு ஆனால் கண்ணிற்கு காட்சி தராமல் காண்டற்கு அரியனவாய் இருக்கும் மலர்கள் ஆலமலர் பலாமலர் அப்படின்னு சொல்லி இருக்குது. அந்த இடத்துல இருக்குது பேஜ் நம்பர் 46. அடுத்தது 14 பொறுத்துக. காலக்கணிதம் அவர் கண்ணதாசன் எழுதுனது. மேகம் நாகூர் ரூமி. இது மேகம் பார்த்தீங்கன்னா இந்த 2025வது புக்கில் இருக்குது, 2024 புக்கில் இல்லை. காசி காண்டம் அதிவீரராம பாண்டியர். பரிபாடல், பரிபாடல் Keeranthaiyar. So answer B. 15 இலையின் பெயரை குறிக்காத சொல்லை தேர்ந்தெடுக்க. தாள், ஓலை, தோகை எல்லாம் இலையின் பெயர் தான். பேஜ் நம்பர் 4 இருக்குது. களை அப்படின்றது அடிவகை. 16 கூற்று 1 வலிமையை நிலைநாட்ட நடைபெற்ற போரில் வெற்றி பெற்ற அரசர் தும்பை பூவை சூடி மகிழ்வர். அது தவறு. வலிமையை நிலைநாட்ட நடைபெற்ற போரில் வெற்றி பெற்ற அரசர்ன்றாங்க. எது எப்படி இருந்தாலும் இதெல்லாம் நீங்கள் மறந்துடுங்க. வலிமை நிலைநாட்ட அப்படின்றதெல்லாம் மறந்துடுங்க. வெற்றி பெற்ற அரசர்னாவே வாகைப்பூ தான். அதே மாதிரி வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்ட பகையரசர்கள் இருவர் தத்தம் வலிமையை நிலைநாட்ட வாகைப்பூவை சூடி மகிழ்வர். இதுவும் தவறு தான். தும்பை பூவை சூடி தான் மகிழ்வாங்க ரெண்டு பேரும். வெற்றியை குறிக்கோளாக கொண்டு ரெண்டு பேரும் தங்களுடைய வலிமையை நிலைநாட்ட தும்பை பூவை சூடின்னு தான் சண்டை பிடிப்பாங்க. அதனால் இது ரெண்டுமே தவறு. அதனால் கூற்று 1, 2 இரண்டும் தவறு. 17 உனக்கு படிக்க தெரியாது என்ற நூல் யாரை மையப்படுத்தி எழுதப்பட்டுள்ளது? மேரி மெக்ஸியோட் பெத்யூன் அவங்கள மையப்படுத்தி பேஜ் நம்பர் 116 இருக்குது. கமலாலயன் அவர்கள் எழுதியது இந்த உனக்கு படிக்க தெரியாது அப்படின்ற புத்தகம் தமிழில் யாரை மையப்படுத்தின்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து மேரி மெக்லியோட் பெத்யூன். 18 பெண்ணினை பாகம் கொண்ட பெருந்தகை பரமயோகி விண்ணிடை மொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டு வானோர். இவ்வடிகளில் பாண்டியனை குறிக்கும் சொல்லை தேர்க. ஸோ பாண்டியன் வந்து மீனவன், மீனவன். ஸோ பாண்டியர்களுடைய கொடியே மீன் தான், அதனால் அது மீனவன். பேஜ் நம்பர் 108 இருக்குது. 19 கோபாலபுரத்து மக்கள் என்ற புதினம் பார்த்தீங்கன்னா இந்திய விடுதலை போராட்டத்தை பின்னணியாக கொண்டது. பேஜ் நம்பர் 62 இருக்குது. 20 கால வலுவமைதியை தேர்க. கால வலுவமைதி பார்த்தீங்கன்னா அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார், அதுதான் கால வலுவமைதி. பேஜ் நம்பர் 91 இருக்குது. குடியரசுத் தலைவர்னு இருக்கும், அமைச்சருக்கு பதிலாக குடியரசுத் தலைவர்னு இருக்கும். என்னன்னா அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார் இல்லை, அமைச்சர் நாளை விழாவிற்கு வருவார் அப்படின்னு சொல்லி அர்த்தம் இருக்கணும். ஆனால் அப்படி இல்லாமல் வருகிறார்னு கன்ஃபார்மாக பண்ணுறதுக்காக சொல்லியிருக்காங்க ஒரு மரியாதை நிமித்தமாக. அதனால் அதுதான் வந்து கால வலுவமைதி. மற்றபடி இந்த மகிழன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான், அது இடம். ஏற்கனவே ஒரு கொஸ்டின் வந்திருக்குது இதே மாதிரி. மாறன் தன் நண்பன் இனியவிடம் இந்த மாறன் ஒரு நாளும் நேரம் தவற மாட்டான், அதே கொஸ்டின் தான் இதுவும், அதே மாடல். இந்த ஏ பி பார்த்தீங்கன்னா தமிழினி இரவு சோறு உண்டான் இருக்குது, உண்டால்னு இருக்கணும். ஏன்னா தமிழினின்றது பெண் பால், அதனால் பால் வலு அமைதி இது. வீட்டில் காகம் கத்தினால் உறவினர் வருவர். அசம்சன். 21 எதிர்மறை தொழிற்பெயரை தேர்க. நடவாமை, அதுலேயே இருக்குது மை, நடவாமை, நடக்காது, நடவாமை, அது எதிர்மறை. ஸோ வாழ்க்கை, ஈதல், காட்சி எல்லாமே தொழிற்பெயர் தான். நடவாமை எதிர்மறை தொழிற்பெயர். பேஜ் நம்பர் 17 இருக்குது. 22 வடமொழி கதையை தழுவி எழுதப்பட்ட நூல் சீவக சிந்தாமணி. சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெரிய புராணம் எல்லாமே நேரடி தமிழ் நூல். சீவக சிந்தாமணி வடமொழி காப்பியத்தை தழுவி எழுதப்பட்ட நூல். சீவக சிந்தாமணி, மகாபாரதம், ராமாயணம் எல்லாமே வடமொழி கதையை தழுவி எழுதப்பட்ட நூல். பேஜ் நம்பர் 101 இருக்குது. 23 கூற்று 1 ஆசிரியப்பா ஏகாரத்தில் முடிவது சிறப்பு. ஆமாம், உண்மைதான். கூற்று 2 2 அடி முதல் 12 அடி வரை அமைவது ஆசிரியப்பா ஆகும். அது தவறு. வெண்பா தான் 2 அடி முதல் 12 அடி வரை அமைவது வெண்பா. ஸோ கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. பேஜ் நம்பர் 195 இருக்குது. ஒரு சிலது வந்து 13 அடி வரைக்கும் கூட இருக்குது. 24 கலைஞர் என்னும் சிறப்பு பெயர் மு. கருணாநிதிக்கு வழங்கப்பட்ட விழா தூக்கு மேடை நாடக பாராட்டு விழாவில் எம்.ஆர். ராதா அவர்கள் வந்து கலைஞரை மாணவர் தலைவர் நடிக்க சொன்னார். ஸோ அந்த மேடை நாடகத்தில் தான் அவருக்கு கருணாநிதி அவர்களுக்கு கலைஞர் அப்படின்ற சிறப்பு பட்டம் கொடுக்கப்பட்டாங்க. அதே நிலைச்சிடுச்சு. பேஜ் நம்பர் 129 இருக்குது. 25 பொது மொழியை தேர்க. கண்ணன் படித்தான் மலர் அதெல்லாம் வந்து இல்லை. வேங்கை வந்து பொதுமொழி, அதாவது வேங்கைன்னும் இருக்குது, பிரிச்சாவும் பொருள் தரும், அப்படியேவும் பொருள் தரும். அதான் வந்து பொதுமொழி, ரெண்டுத்துக்கும் பொதுவாக இருக்கிறது பொதுமொழி. பேஜ் நம்பர் 17 இருக்குது. 26 பாவலேறுவால் பாடப்பட்ட தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த நூல் திருக்குறள் மெய்ப்பொருளுரை. பேஜ் நம்பர் 3லேயே இருக்குது. மொதல் பாடமே அதுதான். 27 வேம்பு ஆமணக்கு இவற்றை குறிக்கும் சொல்லு முத்து. வேம்பு ஆமணக்கு இதெல்லாம் வந்து முத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பேஜ் நம்பர் 6 இருக்குது.
28, சங்ககால பெண்களைப் போலவே இக்கால பெண்களும் கல்வி கற்று தம் வாழ்க்கையை தாமே அமைத்துக் கொள்ளும் உரிமையை பெற வேண்டும் என்றவர். இது வந்து நம்ம 10th புக்கில் இருக்குதா இல்லையான்னு தெரியல, தேடி பார்த்தாச்சு, கிடைக்கல. இந்த மாதிரி நம்ம பாடம் நடத்தினதாகவும் தெரியல எனக்கு. இருந்தாலும் இதை சொன்னது வந்து அயோத்திதாசர். 29, விருந்தே புதுமை என்றவர் தொல்காப்பியர். பேஜ் நம்பர் 50 இருக்குது இது. 30, தீண்டாமைக்கு எதிராக நாசிக் கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தியவர் அம்பேத்கர் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பாரதிதாசன், திருவிகா, பெரியார் எல்லாமே வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. அம்பேத்கர் வந்து நாசிக் கோயில் நுழைவு போராட்டம், தீண்டாமைக்கு எதிராக நாசிக் கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தியவர் அம்பேத்கர் தான். நெக்ஸ்ட்டு TET எக்ஸாமுக்கு வீடியோ போடுறோம், நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். TET எக்ஸாமுக்கு நல்லா படிங்க. தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி, உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் சோசியல் சயின்ஸாக இருந்தால் சோசியல் சயின்ஸ், அதாவது புவியியல், வரலாறு, குடிமையியல், அது மூணும், அல்லது அறிவியலாக இருந்தால் கணிதம், அறிவியல், இது படிங்க நீங்கள். ஏன்னா TET பாஸ் பண்ணால் தான் நீங்கள் அடுத்து பிடி எக்ஸாம் கால்ஃபர் பண்ணாங்கன்னா நீங்கள் எழுத முடியும். அதனால் அது ஞாபகம் வச்சுக்கோங்க.
தமிழில் உங்களுக்கு எவ்வளோ மார்க் அப்படின்றது கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஃபஸ்ட்டு 20 கொஸ்டின் வந்து 2 மார்க் கொஸ்டின், அது எத்தனை ரைட்டோ அதை ரெண்டால பெருக்கிக்கோங்க. அதே மாதிரி அடுத்த 10 1 மார்க் கொஸ்டின், அது எத்தனையோ அது அப்படியே கூட்டிக்கோங்க. ஸோ மொத்தம் 50க்கு எவ்வளோ மார்க் தமிழில் உங்களுக்கு வருது அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சும்மா தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். எவ்வளோ மார்க்ன்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்தே திருவோம். நன்றி.